அனைவருக்கும் வணக்கம். சேனல் சிவாஜிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Tamil Nadu Engineering Admission 2024 என்பது பதிவு செய்தல், பணம் செலுத்துதல், தேர்வு நிரப்புதல், ஒதுக்கீடு மற்றும் உறுதிப்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடங்கிய ஓர் முழுமையான ஆன்லைன் செயல்முறையாகும். இந்த ஆன்லைன் செயல்முறைக்கு தேவையான முக்கியமான ஆவணங்கள் என்னென்ன, டேட்டா ஷீட்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுமையான தகவல் தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ ரெக்கார்ட் டாக்குமெண்ட் என்னென்னா, மொத்தம் 15 டாக்குமெண்ட் நமக்கு தேவைப்படுகிறது. தமிழ்நாடு பொறியியல் சேர்க்கை 2024 விண்ணப்ப படிவம் செய்ய கீழ்கண்ட விவரங்கள் தயாராக வைத்துக்கொள்ளவும்னு சொல்லி 15 டாக்குமெண்ட்டு நமக்கு தேவைப்படுது. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, விண்ணப்பதாரரின் பெயர். அப்புறம் ரெண்டாவது டாக்குமெண்ட் வந்து மின் அஞ்சல் முகவரி. மூன்றாவது டாக்குமெண்ட் வந்து அலைபேசி எண். நான்காவது டாக்குமெண்ட் வந்து வகுப்பு ஜாதி தகவல், community and caste detail if applicable. அடுத்தது வந்து இடஒதுக்கீடு, சிறப்பு இடஒதுக்கீடு வேண்டுதல் if applicable, தேவைப்பட்டாதான். முன்னாள் இராணுவ வீரர் மகன் ஆர் மகளா அதுக்குள்ளது. மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் விளையாட்டு வீரர்கள், அதுக்கப்புறம் ஸ்கூல்லிருந்து bonafide certificate for government school student passed before 2024ஆம் ஆண்டு. ஸோ 2024ஆம் ஆண்டுக்கு முன்னால் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான உறுதி கடிதம். இது நம்ம ஸ்கூல்லேருந்து தான் வாங்க முடியும். எந்த ஸ்கூலில் கடைசியாக படித்தோமோ அந்த ஸ்கூல்லேருந்து இதை நம்ம வாங்கிக்கிடலாம். அப்புறம் details of registration fees and paid to through internet, பதிவு கட்டணம் இணையதளம் மூலமாக செலுத்துவதற்கான விவரம். நம்ம கிரெடிட் கார்டு மூலமாக செலுத்தலாம், டெபிட் கார்டு மூலமாகவும் செலுத்தலாம், யூபிஐ மூலமாகவும் செலுத்தலாம், நெட் பேங்கிங் மூலமாகவும் நம்ம செலுத்தலாம். எதில் செலுத்தியிருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அடுத்தால EMIS number, கல்வி மேலாண்மை தகவல் மைய எண். இது மோஸ்ட்லி உங்கள் ஸ்கூல்லேயே கிடச்சிரும். இல்லைனா மார்க் ஷீட்மெண்ட்டுக்கு பின்னாடி கூட இது இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். அப்புறம் ஆதார் கார்டு நம்பர், இது ஆப்ஷனலாக தான் கேட்டிருக்கிறாங்க, தேவைப்பட்டால் இதை கொடுத்துக்கிடலாம். அப்புறம் பேரண்ட்டு ஆனுவல் இன்கம் டீட்டெயில்ஸ், பெற்றோரின் ஆண்டு வருமான விவரம், இதையும் கேட்டிருக்கிறாங்க. So school details of 6th to 12th, அதாவது 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள பள்ளியோட தகவல்கள், ஸ்கூலில் எந்த ஸ்கூலில் படித்தோம், எந்த மாவட்டத்தில் படித்தோம், ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே, பள்ளியோட பிளாக் நம்பர்ஸ், இது எல்லாமே இதில் தேவைப்படும். இதன் அடுத்ததாக 10th mark statement மதிப்பெண் பட்டியல் கேட்டிருக்காங்க. அப்புறம் 12வது வகுப்புக்குள்ள roll number, examination roll number, தேர்வு பதிவெண் கேட்டிருக்கிறாங்க. 12வது மார்க் ஷீட்டு கேட்டிருக்காங்க. ஸ்காலர்ஷிப் ரெக்கார்டு, உதவித்தொகை தேவைப்பட்டால் அதுக்கு என்னென்ன கிளாசிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் ஃபீஸ், முதல் பட்டதாரி கல்வி கட்டண சலுகை. குடும்பத்தில் வேறு யாரும் படிக்கலை, இப்போ இந்த கேண்டிடேட் தான் படிக்க போகிறாங்க அப்படின்னா முதல் முறையாக பட்டதாரியாக ஆகுறாங்கன்னா அது முதல் பட்டதாரிக்குள்ள கல்வி கட்டண சலுகை அப்ளிகபிள் ஆகும். ஸோ அதுன்னா அதை நம்ம மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், அதாவது ஏற்கனவே கல்வி ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்கிறவங்க அதை தொடரணுன்னா அவங்களுக்கு உள்ளது தான் பிஎம்எஸ் அப்படிங்கிறது. அதனை அடுத்து நம்மளுடைய டேட்டா ஷீட். இப்போ இந்த 15 டாக்குமெண்ட் நமக்கு ரெக்கார்ட் டாக்குமெண்ட்டையும் நம்ம கையில் வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் use data sheet for application registration. நம்ம அந்த டேட்டா ஷீட்டுங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த டேட்டா ஷீட்டையும் ஃபில் பண்ணணும். Preparation data sheet என்கிறத தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் 7 செக்மெண்ட் இருக்குது. 7 செக்மெண்ட்டும் ஒன்று ஒன்றா இப்போ விரிவாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரரின் தகவல்கள். லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான டீட்டெயில்ஸ் என்னெல்லாம், விண்ணப்பதாரரின் பெயர் ஆஸ் பர் +2 மார்க் ஷீட்டில் என்ன பெயர் இருக்கோ அந்த பெயரை தான் கம்பல்சரி போடணும். மின்னஞ்சல் முகவரி, அதுக்கப்புறம் அலைபேசி எண், அவரோட பிறந்த தேதி, குவாலிஃபையிங் எக்ஸாமினேஷன் தகுதி தேர்வு +2வா டிப்ளமோவா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். வெதர் +1 பாஸ்னா தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் இதில் நோட் பண்ணணும். ஸோ ரெண்டாவது செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன், சுய தகவல்கள், பேரண்ட்டோட நேம், கேண்டிடேட்டோட பேரண்ட்டோட நேம், அப்புறம் அட்ரஸ்ஸு, முகவரி, மாநிலம், டிஸ்ட்ரிக்கு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பின்கோடு அதெல்லாம் போடணும். ஜெண்டர், பாலினம் வந்து மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத நோட். நேஷ்னாலிட்டி இந்தியன்ஸா ஸ்ரீலங்கன் அகதிகளா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சொந்த மாநிலம் எது அதையும் மென்ஷன் பண்ணணும். அப்புறம் சொந்த மாவட்டம், சொந்த குடியுரிமை, தாய்மொழி என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ரிலீஜன்ஸ் என்னங்கிறதையும் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம ஃபில் பண்ணணும். கம்யூனிட்டி, எந்த வகுப்பு பிரிவினை சார்ந்தவங்க, அந்த ஜாதியினோட பெயர், அதுக்கப்புறம் அதனுடைய சர்டிஃபிகேட்ஸ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ஸ் நம்பர் இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணணும், முக்கியமாக தேவைப்படும். ஆதார் நம்பர், விண்ணப்பதாரரின் ஆதார் எண்ணும் கேட்டிருக்காங்க. மூணாவது செக்மெண்ட்டில் சிறப்பு இட ஒதுக்கீடு தகவல், அதாவது சிறப்பு இட ஒதுக்கீடில் நம்ம எதுவும் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறோமா அப்படின்னா விளையாட்டு வீரருக்குள்ள ஸ்போர்ட்ஸ்மேன் கோட்டானா if அப்ளிகபிள்னா எஸ்ன்னு கொடுக்கணும். அப்புறம் முன்னாள் இராணுவ வீரர் மகன் மகள்னா அவங்க எஸ்ன்னா எஸ், இல்லைன்னா நோ. ஸோ அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் எஸ் ஆர் நோ அதுங்கிறத மென்ஷன் பண்ணணும். மாற்றுத்திறனாளி வகை என்ன அப்படிங்கிறதையும் இதில் குறிப்பிடணும். அப்புறம் preferred certificate verification centre TFC மையம் எங்கே அப்படிங்கிறதையும் நம்ம இதில் மென்ஷன் பண்ணணும். இந்த சென்டர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்மளோட இணையதள முகவரியிலிருந்து முகவரி மூலமாக சென்று நம்மளுடைய நியர்பையில் என்ன டிஎஃப்சி இருக்குது அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுக்கு நியர்பையில் எங்கே இருக்குங்கிறத பார்த்துக்க முடியும். அதன் மூலமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் உதவித்தொகை தகவல்கள் இது நான்காவது பகுதியில் இருக்குது. பெற்றோரின் தொழில், பெற்றோரின் ஆண்டு வருமானம், முதல் பட்டதாரி உதவித்தொகை அப்ளிகபிள்னால் எஸ்ன்னு போடணும், இல்லைன்னா நோன்னு போடணும். ஸ்காலர்ஷிப்பில் இருக்கிறோம் அப்படின்னா எஸ்ன்னு கொடுக்கணும். போஸ்ட் அதாவது பிஎம்சி ஸ்காலர்ஷிப்பில் இருந்தால் எஸ்ன்னு கொடுக்கணும். அஞ்சாவது செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வி தகவல்கள். அதாவது 8வது முதல் 12வது வரை தமிழ்நாட்டில் படித்தவங்களா, 6 to 12 government ஸ்கூலில் படிச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணணும். மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்று மொழி என்ன, இங்கிலீஷா தமிழா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணணும். இஎம்ஐஎஸ் நம்பர் வந்து அதையும் இதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் கேண்டிடேட் வந்து நீட் அல்லது ஜேஇஇ, சிஐடி அந்த எக்ஸாம்ஸ் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்களா, விண்ணப்பம் பண்ணியிருக்காங்களா, அப்படி அதில் தகவல் இருந்ததுன்னா அதுக்குள்ளே எஸ்ஸுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதனுடைய விண்ணப்ப பதிவு எண் எதுவும் இருந்ததுன்னா அதையும் நம்ம இதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். அப்புறம் பள்ளியினோட குடிமை நிலை, அது எங்கே இருக்குது, போர்டு எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம அதையும் நெட்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தால கிளாஸு, அதாவது 6 to 12 வரைக்கும் உள்ள ஸ்கூலோட டீட்டெயில்ஸை தான் இப்போ கேட்டிருக்காங்க. இயர் ஆஃப் பாசிங், ஆறாவது எந்த ஆறாம் கிளாஸ் படித்ததில் எந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றிருக்கோம், எந்த மாநிலம், மாவட்டம், பிளாக்கு, அப்புறம் நேம் ஆஃப் the ஸ்கூலின் பெயர், இது எல்லாமே வந்து வரிசையாக 6லேருந்து 12 வரைக்கும் நம்ம ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். பிளாக் மண்டலம் அப்படிங்கிறத நமக்கு மேற்கொண்டு சொன்ன அந்த ஆன்லைன் வெப்சைட்லேயே பிளாக்கு டீட்டெயில்ஸை ஸ்கூலோட பேர் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்கும் பேரும் தெரிஞ்சிருந்ததுன்னா அதுலேருந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ <clears throat> ஆறாவது செக்மெண்ட்டில் இருக்கிறோம். அகடமிக் இன்ஃபர்மேஷன், கல்வி தகுதிகள், கல்வி தகுதி தகவல்கள் என்னங்கிறதே பார்க்குறோம். அதாவது 10th SSLC எக்ஸாமினேஷனில் மார்க்ஸ் அப்டைன், எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறாங்க, மேக்ஸிமம் என்ன மார்க் அப்படிங்கிறத அடுத்தடுத்து மென்ஷன் பண்ணணும். 12த்துலேயும் அதே மாதிரி தான், என்ன மார்க் வாங்கியிருக்கிறோம், என்ன மேக்ஸிமம் மார்க் அதுங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். இந்த எக்ஸாமினேஷன் தகுதி தேர்வு என்ன, போர்ட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன போர்டு மூலமாக, மெட்ரிக்கா, ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சி அப்படிங்கிறத அந்த இதையும் அதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும்.
குவாலிஃபையிங் எக்ஸாம் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்னா அதுக்கு எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுக்கணும். இயர் ஆஃப் பாசிங் எந்த ஆண்டு அவங்க தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அப்புறம் குரூப் கோடு பாடத்தொகுப்பு எண் அப்படிங்கிறதையும் அதில் மார்க் ஷீட்லேயே அதில் வரும், அந்த நம்பரையும் அதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். இதே மாதிரி தான் HSC, அதாவது ஹையர் செகண்டரி ஸ்கூலோட பாடத்தில் பெற்ற மதிப்பெண்களையும் இதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்புறம் இயர் ஆஃப் பாசிங், எந்த மந்த்து எந்த இயர், தேர்ச்சி பெற்ற மாதம் மற்றும் ஆண்டு, பெரும மதிப்பெண், பெற்ற மதிப்பெண், மேக்ஸிமம் மார்க்ஸ் எவ்வளவு, மினிமம் அப்டைன் மார்க் எவ்வளவு அப்படிங்கிறது தான் இதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். இதில் இயற்பியல் எவ்வளவு, வேதியியலில் உள்ள மார்க்கு, கணிதத்தில் உள்ள mark, total P plus C plus M கொடுக்கும். அதாவது இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் அதனோட டோட்டல் மார்க்கு, தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம், பெரும மதிப்பெண், மேக்ஸிமம் மதிப்பெண் எவ்வளவு, நம்ம பெற்ற மதிப்பெண் எவ்வளவு அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தால வெக்கேஷ்னல் சப்ஜெக்டாக இருந்தாங்களா அவங்களும் அதே தான், மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அதனோட டீட்டெயில்ஸ் இதில் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். வெக்கேஷ்னல் தியரியில் எவ்வளோ மார்க்கு, ப்ராக்டிக்கல் எவ்வளவு, ஆப்ஷனல் சப்ஜெக்ட் என்ன எடுத்தாங்களோ அதனோட டீட்டெயிலும் இதில் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் உங்கள் பேமெண்ட் பதிவு கட்டண விவரம், அதாவது பேமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை தான் இதில் ஏழாவதாக சேர்த்துருக்காங்க. இது எப்படி நம்ம எதன் வழியாக, எந்த இன்டர்நெட் பேமெண்ட் கேட் வழியாக நம்ம வந்து பேமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ மென்ஷன் பண்ணி இல்லை டிமாண்ட் டிராஃப்ட் வழியாக கொடுத்துருக்கோன்னா அதனோட டிடி நம்பர்ஸ் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த 7 தகவல்களும் உங்களுக்கு பக்காவாக இருந்தால் நீங்கள் நல்லா அதில் மென்ஷன் பண்ணி வச்சதுக்கப்புறம் ஆன்லைன் பதிவு பண்ண போகும்போது இந்த ஷீட்டை கையில் வச்சுட்டு நீங்கள் எளிதான முறையில் ஆன்லைன் விண்ணப்பத்தை பதிவு பண்ணி முடிச்சிடலாம். சான்றை பதிவேற்றம் பண்ணிடலாம். ஸோ இது ஒரு ஈஸியான வழியாக இருக்கும். இந்த டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஆன்லைன் பதிவு வந்து எவ்வித தடைபாடும் இல்லாமல் எளிமையான முறையில் எவ்வித குழப்பமும் இல்லாமல் ஈஸியாக முடிச்சிடலாம். நன்றி. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.